Hello friends, welcome to our channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். முதல் கேள்வி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற இந்திய அரசியல் சாசனம் எந்த புரட்சியின் தாரக மந்திரத்தை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது? Option A August, option B Russia, option C Italy, option D French. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற இந்திய அரசியல் சாசனம் எந்த புரட்சியின் தாரக மந்திரத்தை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது? சரியான விடை ஆப்ஷன் டி பிரெஞ்சு. இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கான விளக்கங்களை மத்திய மாநில அரசுகள் யாரிடம் கேட்டு தெளிவு பெறலாம்? ஆப்ஷன் ஏ உயர்நீதிமன்றம், ஆப்ஷன் பி திட்டக்குழு, ஆப்ஷன் சி உச்சநீதிமன்றம், ஆப்ஷன் டி பாராளுமன்றம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கான விளக்கங்களை மத்திய மாநில அரசுகள் யாரிடம் கேட்டு தெளிவு பெறலாம்? சரியான விடை ஆப்ஷன் ஏ உச்சநீதிமன்றம். மூன்றாவது கேள்வி, தேர்தல் ஆணையர்களின் நியமனம் எந்த ஆண்டு நம் நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு. தேர்தல் ஆணையர்களின் நியமனம் எந்த ஆண்டு நம் நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர் மரணம் அடைந்தாலோ பதவியை விட்டு விலகினாலோ அந்த தொகுதிக்கு எந்த தேர்தல் நடத்தப்படும்? ஆப்ஷன் ஏ இடைத்தேர்தல், ஆப்ஷன் பி சட்டமன்ற தேர்தல், ஆப்ஷன் சி பொது தேர்தல், ஆப்ஷன் டி இடைப்பருவ தேர்தல். தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர் மரணமடைந்தாலோ பதவியை விட்டு விலகினாலோ அந்த தொகுதிக்கு எந்த தேர்தல் நடத்தப்படும்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ இடைத்தேர்தல்.